2 நாள் அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் narendramodi சவுதி அரேபிய பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானுடன் இணைந்து இந்தியா சவுதி அரேபியா இடையேயான நட்புறவு கவுன்சிலின் இரண்டாவது தலைவர்கள் கூட்டத்திற்கு தலைமை வகிக்க உள்ளார். இப்பயணத்தின் ஒரு பகுதியாக அந்நாடு வாழ் இந்தியர்களுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளார். பிரதமர் narendramodi சென்ற விமானம் சவுதி அரேபிய வான்பரப்பை எட்டியதும் அந்நாட்டு அரசின் சார்பில் வான்வெளியிலேயே வித்தியாசமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி அரேபிய விமானப்படைக்கு சொந்தமான F-15 ரக போர் விமானங்கள் பிரதமரின் விமானத்தின் இருபுறமும் பாதுகாப்பு அளிக்கும் வகையில் அணிவகுப்பு மரியாதை அளித்தன. வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலம் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். மும்பையில் இது தொடர்பாக அளித்துள்ள பேட்டியில் இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் நாட்டிற்கு சொந்தமான நிலம் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்றார். உலகிலேயே வக்பு வாரியத்திற்கு சொந்தமாக அதிக அளவில் நிலம் கொண்ட நாடு இந்தியா என்று குறிப்பிட்ட கிரண் ரிஜிஜு 9,72,000க்கும் மேற்பட்ட வக்பு சொத்துக்கள் இந்தியாவில் இருப்பதாகவும் அந்த சொத்துக்கள் ஏழை இஸ்லாமியர்களுக்கு பயன்படுவதில்லை எனவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ரம்பன் பகுதியில் பெய்த கனமழையை தொடர்ந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் மூன்றாவது நாளாக இன்றும் அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதன் காரணமாக லாரிகள் உள்ளிட்ட வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு அம்மருத்துவமனையின் முன்னாள் தலைவரும் மருத்துவருமான சாந்தாவின் திருவுருவச் சிலையையும் நினைவு அருங்காட்சியகத்தையும் திறந்து வைத்தார். மருத்துவர் சாந்தா புற்றுநோய் சிகிச்சைக்கு பன்னோக்கு சிகிச்சை அணுகுமுறையை கொண்டு வந்த முன்னோடியாவார். தமிழ்நாட்டில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் துணைவேந்தர்களின் மாநாடு வரும் 25ஆம் தேதி உதகமண்டலத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 4வது ஆண்டாக இந்த 2 நாள் துணைவேந்தர்கள் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதில் சிறப்பு விருந்தினராக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆளுநரும் தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தருமான RN Ravi மாநாட்டிற்கு தலைமை வகிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் விமானப்படை விமானம் ஒன்று எதிர்பாராத விதமாக இன்று விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் விமானி உயிரிழந்தார். அம்மாநிலத்தின் அம்ரேலியில் உள்ள சாஸ்திரி நகர் பகுதியில் இந்த விபத்து நேரிட்டது.
பீகார் மாநிலத்தின் தலைநகர் பாட்னாவில் இந்திய விமானப்படை சார்பில் விமான சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள இந்த சாகச நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். ஷௌர்யா தினத்தையொட்டி இந்திய விமானப்படையின் சூரிய கிரண் சாகச குழுவின் சார்பில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மகாராஷ்டிராவின் யாவட்மல் மாவட்டத்தில் அர்னி டெசில் கிராமத்தில் கோடைக்காலம் தொடங்கும் முன்பே கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் கிராம பெண்கள் பல மைல் தூரம் சென்று தண்ணீர் எடுத்து வரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குடிநீருக்காக சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியிருப்பதாக அப்பகுதி பெண்கள் கூறியுள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தின் டான்டரன் பகுதியில் போலீசாருக்கும் ஆயுத விநியோகிப்பாளர்களுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. அந்த இடத்தை போலீசார் சுற்றி வளைத்தபோது ஆயுத விநியோகிப்பாளர்கள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு காவல்துறையினர் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சண்டையில் படுகாயமடைந்த விநியோகிப்பாளர் ஒருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஆயுத கடத்தல் கும்பலுடன் அவர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி வரை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலம் முழுவதும் கடந்த மாதம் முதலே வெயில் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. இந்நிலையில் வெயில் அதிகமாக காணப்படும் நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரையில் கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.